ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நல்ல டேஸ்டியாக டிஃப்ரெண்ட்டாக கோதுமை மாவு வச்சு சூப்பரான ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இந்த ரெசிபியை நீங்கள் பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் எடுத்துக்கலாம், நைட் டின்னருக்கும் எடுத்துக்கலாம். வெயிட் லாஸ் பண்ணுறவங்களுக்கும் ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஒரே மெத்தட் யூஸ் பண்ணி ரெண்டு ரெசிபிஸ் வந்து நம்ம பண்ண போகிறோங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்களுக்கு ஸ்நாக்ஸாகவும் கொடுக்கறக்கு ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. இந்த சூப்பரான ரெசிபியை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்க. இப்போ ஒரு மிக்சிங் பவுலில் 2 கப் போல் கோதுமை மாவு சேர்த்துக்கிறேன். இதுலேயே 1 டீஸ்பூன் போல் சால்ட் வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. 1 டீஸ்பூன் போல் ஆயில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு நல்லா கலந்து விட்டுட்டு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து சப்பாத்தி மாவு மாதிரி நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு வச்சுக்கலாம். 2 கப் மாவுக்கு 1.25 கப் போல் தண்ணி வந்து தேவைப்படும். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து உங்கள் மாவுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் நல்லா சாஃப்டாக வந்து பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போது மாவை வந்து ஃபுல்லாக வந்து நான் கலந்துட்டேன். நல்லா மாவை தண்ணி சேர்த்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்குவோம். நல்லா சாஃப்டான சப்பாத்தி மாவாக வந்து பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ நான் மாவை வந்து நல்லா பிசைஞ்சு வச்சுட்டேங்க. இப்போ இது இருக்கட்டும், அப்படியே மூடி போட்டு வச்சிருவோம். நமக்கு ஒரு 10 நிமிஷம் போல மாவு வந்து ஊறிட்டு இருந்தா சரியா இருக்கும். இந்த பக்கம் ஸ்டஃபிங்காக 2 மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு வந்து எடுத்திருக்கேன். இதை தோல் சீவி மட்டும்தான் வச்சிருக்கேன், நான் வேக வைக்கலைங்க, ராவா தான் இருக்கு. உருளைக்கிழங்க நம்ம இந்த மாதிரி ஒரு துருவல் வச்சு துருவி எடுத்துக்கலாம். 2 உருளைக்கிழங்கையும் நல்லா வந்து கிரேட் பண்ணி எடுத்துக்கிறேங்க. நம்ம எடுத்திருக்கிற 2 கப் மாவுக்கு இதுல ஒரு 1.5 உருளைக்கிழங்கு மட்டும்தான் நான் ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு உருளைக்கிழங்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு நீங்க வந்து சேர்த்துக்கலாம். இப்போ இந்த உருளைக்கிழங்கை வந்து நான் அப்படியே வச்சிட போறேன், இருக்கட்டும். இந்த பக்கம் 2 முட்டை வந்து நான் வேக வச்சு வச்சிருக்கேங்க. அதையும் உருளைக்கிழங்கை எப்படி கிரேட் பண்ணி எடுத்தோமோ அதே போல நம்ம துருவி வச்சுக்கலாம். முட்டையும் இது போல நல்லா வந்து துருவி எடுத்துக்கிறேன். இப்ப பாருங்க, முட்டையும் நல்லாவே நான் வந்து ஃபுல்லா துருவிட்டேன். இப்போ துருவின முட்டையும் நம்ம அப்படியே வச்சுக்குவோம். அடுப்புல பேன் வச்சிருக்கேங்க. பேன்ல 1 டீஸ்பூன் போல ஆயில் சேர்த்துக்கிறேன். 1 டீஸ்பூன் போல ஜீரகம் சேர்த்துக்கலாம். இதோடவே ஒரு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி வச்சிருக்கேங்க, அதையும் சேர்த்துக்கிறேன். வெங்காயத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டு இதோடவே நம்ம துருவி வச்சிருந்த உருளைக்கிழங்கு வந்து சேர்த்துக்கலாங்க. உருளைக்கிழங்கு சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விட்டுருவோம். இப்ப பாருங்க, உருளைக்கிழங்கு சேர்த்து நல்லா வந்து கலந்து விட்டுட்டேன். இதோட உருளைக்கிழங்குக்கு தேவையான அளவுக்கு சால்ட் வந்து சேர்த்துக்கலாம். நான் 1 டீஸ்பூன் போல உப்பு வந்து சேர்த்திருக்கேங்க. உப்பு சேர்த்து நல்லா வந்து கலந்து விட்டுக்கலாம். நமக்கு உருளைக்கிழங்குலயே தண்ணி இருக்கும். ஒரு 5 நிமிஷம் போல ஸ்லோ ஃப்ளேம்ல வச்சு நல்லா வதக்கி விட்டாலே நம்மளுக்கு உருளைக்கிழங்கு நல்லா சாஃப்டா வெந்துரும். இப்போ ஒரு 5 நிமிஷம் ஸ்லோ ஃப்ளேம்ல அப்படியே மூடி போட்டு வச்சிடுறேங்க. இப்ப பாருங்க, ஒரு 5 நிமிஷம் போல மூடி போட்டு வச்சிருந்தேன். உருளைக்கிழங்கு நல்லா சாஃப்டா வெந்துருச்சு. இப்போ இதோடவே 1 டீஸ்பூன் போல மிளகாய் பொடி காரத்துக்காக சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் போல மஞ்சள் பொடி ஆட் பண்ணிக்கலாம்.
அரை டீஸ்பூன் போல மல்லிப்பொடி சேர்த்துக்கிறேன். இதோடவே ஒரு டீஸ்பூன் போல ஜீரகத்தூள் வந்து சேர்த்துக்கலாம். பொடியெல்லாம் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருவோம். குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது சாட் மசாலா இருந்தா சாட் மசாலா ஒரு டீஸ்பூன் போல சேர்த்து கொடுத்தீங்கன்னா ரொம்பவே நல்லா இருக்கும். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டேன். இப்போ இதோடவே நம்ம துருவி வச்சிருக்கிற முட்டையையும் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம துருவி வச்சிருக்கிற முட்டையையும் சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விட்டுடலாம். ஃபுல்லா மிக்ஸ் ஆகட்டும். முட்டை சேர்த்துட்டு ஸ்டவ்வை வந்து அணைச்சிருங்க. நம்மளுக்கு ஆல்ரெடி முட்டை வெந்திருக்கிறனால நம்ம ஸ்டவ் ஆன்ல இருக்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ முட்டை சேர்த்து நல்லா வந்து கலந்து விட்டுட்டேன். அவ்வளோதான், நம்மளோட ஸ்டஃபிங் வந்து ரெடி ஆயிடுச்சு. இது அப்படியே இருக்கட்டும். நம்ம ரெடி பண்ணின மாவு பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு 10 நிமிஷம் போல அப்படியே ஊறிட்டு இருக்கு. நம்ம சப்பாத்தி மாவை விட கொஞ்சம் பெரிய சைஸுக்கு நம்ம எடுத்துக்கலாம். பாருங்க மாவு எவ்வளோ சாஃப்டா இருக்குன்னு. இப்போ நம்ம நார்மலா சப்பாத்திக்கு எப்படி உருண்டை போட்டு எடுப்போமோ அதே போலவே எடுத்துக்கலாம். சப்பாத்தி மாவை விட கொஞ்சம் பெரிய சைஸா எடுத்துக்குவோம். நம்ம உள்ள ஸ்டஃபிங் வைக்கிற அளவுக்கு நம்ம மாவு வந்து உருண்டை வந்து எடுத்துக்கலாம். மாவை நல்லா உருட்டிட்டு நல்லா உள்ள பள்ளம் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா இந்த மாதிரி கட்டை விரல் வச்சு நல்லா வெளியே வந்து இழுத்து விட்டீங்கன்னா நல்லா அகலமாயி நம்மளுக்கு மாவு வந்து உள்ள ஸ்டஃபிங் வைக்கிறதுக்கு கரெக்டாக கிடைக்கும். இப்போ நான் பண்ற மாதிரி பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஈஸியா இருக்கும். நல்லா இந்த மாதிரி ஃபுல்லா வந்து பரத்தி விட்டுட்டேன். இப்போ இதுல நமக்கு தேவையான அளவுக்கு ஸ்டஃபிங் வந்து வச்சுக்கலாம். உள்ள ஸ்டஃபிங் வச்சுட்டு நல்லா ஃபுல்லா க்ளோஸ் பண்ணி விட்டுருவோம். அவ்வளவுதான். இப்போ நல்லா க்ளோஸ் பண்ணிட்டு எக்ஸஸா இருக்கிற மாவு வந்து நம்ம வெளியே எடுத்துடலாம். கையில் லைட்டா ஒட்டுற மாதிரி இருந்தா இந்த மாதிரி வரமாவை பூசிட்டு நல்லா வந்து அழுத்தம் கொடுத்து கையிலேயே நல்லா தட்டி எடுத்துக்கோங்க. நான் இந்த அளவுக்கு சைஸ் இருக்கிற மாதிரி நல்லா தட்டி விட்டுருக்கேன். உங்களுக்கு இன்னுமே லேசா வேணும்னா இன்னுமே நல்லா தட்டி எடுத்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி நல்லா தட்டி எடுத்து ஒரு பிளேட்ல வச்சுக்கிறேன். இப்போ மீதி இருக்கிற மாவையும் அதே போலவே நம்ம ஸ்டஃபிங் வச்சு உள்ள ரெடி பண்ணிக்கலாம். தேவையான அளவுக்கு உள்ள ஸ்டஃபிங் வச்சுக்கலாம். ரொம்ப அதிகமாக ஸ்டஃபிங் வச்சிங்கன்னா வெளியே வர ஆரம்பிச்சிரும். அதனால நம்ம சைஸுக்கு தகுந்த மாதிரி நம்ம உள்ள வந்து ஸ்டஃபிங் வச்சுக்கலாம். இப்போ பாருங்க, எல்லா மாவையும் இதே போலவே நான் ரெடி பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ பாருங்க, எல்லா மாவையும் இதே போலவே ரெடி பண்ணிட்டேன். இப்போ இது இருக்கட்டும். இப்போ நம்ம ரெடி பண்ணியிருக்கிற மாவை இட்லி தட்டுல சேர்த்துட்டு இட்லி எப்படி அவிச்சு எடுப்போமோ அதே போலவே அவிச்சு எடுக்கணும். ஆவியில நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். இட்லி தட்டுல இந்த மாதிரி நல்லா பிளேஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ இதை இட்லி குண்டால வச்சு நம்ம ஸ்டீம் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு 10ல இருந்து 15 நிமிஷம் போல நல்லா ஹை ஃப்ளேம்ல ஸ்டீம் பண்ணி எடுத்தீங்கன்னா மாவு நல்லா வெந்து வந்துரும். இப்ப பாருங்க, ஒரு 10 நிமிஷம் போல நான் வந்து ஸ்டீம் பண்ணி எடுத்துட்டேன். இப்ப நம்ம ஓபன் பண்ணிக்கலாம். நைஃப் வச்சு இப்ப குத்தி பாத்தீங்கன்னா மாவு வந்து ஒட்டாம வரும். நம்மளுக்கு ஈஸியாவே வெளியே எடுக்க வரும். இப்ப நல்லா வந்து நம்ம மாவெல்லாம் வெந்து வந்திருக்கு. இப்ப நம்ம வெளியே எடுத்துக்கலாம். இப்போ லைட்டா சூடு ஆறுனதுக்கு அப்புறமா நம்ம தட்டுல மாத்தி வச்சுக்குவோம். இப்ப பாருங்க, நம்ம ரெடி பண்ண எல்லா மாவையும் நான் தட்டில் வந்து மாற்றி வச்சுக்கிட்டேன். இதை இப்படியே கூட நீங்கள் சாப்பிட்லாம், ரொம்பவே நல்லா இருக்கும். நம்ம மோமோஸ் எல்லாம் சாப்பிடுவோம் இல்லையா, அது போல இருக்கும். நல்லா கார சட்னியோ இல்லைன்னா சாஸோ வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். வெயிட் லாஸ் பண்ணுறவங்க இது இப்படியே கூட எடுத்துக்கலாம். அடுப்பில் பேன் வச்சுருக்கேங்க. ஒரு டீஸ்பூன் போல் ஆயில் சேர்த்துக்கிறேன். ஒரு டீஸ்பூன் போல் கடுகு சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் போல் உளுந்து சேர்த்துக்கலாம்.
2 டீஸ்பூன் போல கடலைப்பருப்பு ஆட் பண்ணிக்கிறேன். கடுகு நல்லா பொரிஞ்ச உடனேயே ஒரு அரை பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி வச்சிருக்கேங்க, அதையும் சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை நல்லா வந்து வதக்கி விட்டுக்குவோம். வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுட்டேங்க. இதுலயே ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இதோட ஒரு அரை டீஸ்பூன் போல மிளகாய் தூள் வந்து சேர்த்துக்கலாங்க. மிளகாய் தூளையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருவோம். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கிற ஸ்டஃபிங்கை நம்ம வந்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கிற வீட் ஸ்டஃபிங்கை உள்ள வச்சுக்கலாம். வச்சுட்டு ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சு ஒரு 10 நிமிஷம் அப்படியே குக் பண்ணிக்கோங்க. திருப்பி விட்டு திருப்பி விட்டு ரெண்டு சைடும் நல்லா குக் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நம்ம வந்து லைட்டாக டாஸ் பண்ணி எடுக்கும்போது நம்மளுக்கு நல்லா வந்து டேஸ்ட் கிடைக்குங்க. இப்போ லைட்டாக வந்து இந்த மாதிரி டாஸ் பண்ணிக்கிறேன். ஒரு 10 நிமிஷம் போல் நான் அப்படியே விட்டுருந்தேன். இப்போ நம்மளோட வீட் ஸ்டஃபிங் ரெடி ஆயிடுச்சு. இது இருக்கட்டும். இப்போ நான் ஒரு 3 மாவு வந்து தனியாக எடுத்து வச்சுருந்தேங்க. அதை வந்து நம்ம நார்மலாக ஸ்டஃப்டு பராத்தா மாதிரி ரெடி பண்ணிக்கலாம். நம்ம நார்மலாக சப்பாத்திக்கு எப்படி தேய்ச்சி எடுப்போமோ அதே போலவே மாவை நல்லா டஸ்ட் பண்ணி விட்டுட்டு நல்லா வந்து சப்பாத்தி மாதிரி தேய்ச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப அழுத்தம் கொடுத்து தேய்ச்சிங்கன்னா நம்ம உள்ளே வச்சிருக்கிற ஸ்டஃபிங் எல்லாம் வெளியே வந்துடும். அதனால மெதுவாக வந்து தேய்ச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி சப்பாத்திக்கு தேய்க்கிற மாதிரி ஃபுல்லாக தேய்ச்சி நம்ம கல்லில் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ நான் ஸ்டஃபிங் எதுவும் வெளியே வராத மாதிரி நல்லா தேய்ச்சி எடுத்துட்டேன். இப்போ நம்ம தோசை கல்லில் நல்லா சூடுபடுத்திட்டு நம்ம எப்படி சப்பாத்தி வந்து போட்டு எடுப்போமோ அதே போலவே போட்டு எடுத்துக்கலாம். குழந்தைங்களுக்கு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு கொடுக்கறக்கும் லஞ்சுக்கு கொடுக்கறக்கும் ரொம்பவே நல்லா இருக்குங்க. டேஸ்ட் ரொம்ப அருமையாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. இதுக்கு தொட்டுக்கறக்கு நம்ம எதுவுமே செய்ய தேவையில்லை. நம்ம சாஸ் வச்சு கொடுத்தாலே குழந்தைங்க சாப்பிட்டுக்குவாங்க. அவ்வளோதான், நம்மளோட ஸ்டஃப்டு பராத்தாவும் ரெடி ஆயிடுச்சுங்க. இதே போலவே இன்னொரு பராத்தாவையும் நான் போட்டு எடுத்துக்கிறேன். ரெண்டு சைடும் நல்லா வெந்ததுக்கு அப்புறமா நம்ம வெளியே எடுத்துக்குவோம். நல்லா சூப்பரா உப்பலா நம்மளுக்கு வரும். ரொம்பவே நல்லா இருக்கும் சாப்பிட்றதுக்கு. உள்ள வச்சிருக்கிற நம்மளோட ஸ்டஃபிங் எல்லாமும் நல்லா வந்து ஸ்டீம் ஆயிருக்கிறனால நல்ல டேஸ்டா இருக்கும். இப்போ ரெண்டு சைடுமே நல்லா வந்து வந்துருச்சு. இப்போ நம்ம வெளியே எடுத்துக்கலாம். அவ்வளோதான், நம்மளோட வீட் ஸ்டஃபிங்கும் ரெடி ஆயிடுச்சு. அதே போல நம்மளோட ஸ்டஃபிங் பராத்தாவும் ரெடி ஆயிடுச்சு. நாம ஸ்டஃப்டு பராத்தாவை பிரிக்கும் போது எவ்வளோ அழகா சூப்பராக உள்ள லேயர் மாதிரி ஃபார்ம் ஆகி வந்திருக்கு பாருங்க. பேக்கெட் மாதிரி இருக்கும் பார்க்கறக்கு. குழந்தைங்க ரொம்பவே லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக இதே போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. நம்ம ஸ்டீம் பண்ணியிருந்த வீட் ஸ்டஃபிங்கும் ரொம்பவே சாஃப்டாக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. எப்பவும் ஒரே மாதிரி சப்பாத்தி பூரின்னு செய்யாமல் இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணி கொடுக்கும்போது ரொம்பவே விரும்பி என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. இது போல் நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு உங்கள் கமெண்ட்டை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு சப்போர்ட் கொடுங்க. லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends, bye.